Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Yuvan Shankar Raja இருக்கார்ல, அவரு இப்போ அவரோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை வந்து டீஆக்டிவேட் பண்ணியிருக்காருப்பா. எதனால் அப்படிங்கிற எந்த ஒரு ரீசனுமே தெரில. அவரோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் மட்டும்தான் வந்து டீஆக்டிவேட் பண்ணியிருக்காரு. அதுக்குள்ளே வந்து நிறைய தியரிஸ்லாம் கிளம்பிருச்சு, நிறைய ரூமர்ஸ்லாம் கிளம்பிட்டு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவரோட விசில் போடு சாங் வந்து நல்லா போகலை அப்படிங்கிறனால வந்து நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. அதை தாங்க முடியாமல் தான் வந்து டீஆக்டிவேட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் மட்டும்தானே டீஆக்டிவேட் பண்ணார், இன்னும் எக்ஸ் தளத்தில் அவரோட அக்கௌண்ட் இன்னும் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க, எதனால இந்த டீஆக்டிவேட் பண்ணார் அப்படிங்கிற ரீசன் அவரே சொல்கிற வரைக்கும் உண்மை என்ன அப்படிங்கிறது தெரிய போகிறதில்ல. இந்த மாதிரி ரூமர்ஸ்லாம் விசில் போடு சாங் நல்லா போகல அப்படிங்கிறனால தான் வந்து அவர் வந்து டீஆக்டிவேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் உண்மை கிடையாது அப்படிங்கிறது தான். அப்படி சரியாக போகல அப்படின்னு தெரிஞ்சோடனே அதை வந்து சரி பண்ணார். அந்த சாங்கை வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. மிடில் கொஞ்சம் அந்த சாங்கோட பீட்டெல்லாம் கொஞ்சம் மாற்றி வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்லாம் இருக்க, நீங்கள் இப்போ கேட்டிங்கன்னா வேறு மாதிரி சாங்காக தான் இருக்கும். ரிலீஸ் ஆனப்போ வந்து வாய்ஸ் கூட என்ஹான்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா. அவரே வந்து ஏதாவது சொல்கிறாரா, எதனால டீஆக்டிவேட் பண்ணேன் அப்படிங்கிறத சொல்கிறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். அது வரைக்கும் இந்த மாதிரி ரூமர்ஸ்லாம் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக.